ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். தேங்காய், அதை விட நம்ம என்ன சேர்த்து அரைக்க போகிறோன்னா ஜீரகம், மிளகு, சோம்பு, கொஞ்சம் வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிப்போம். புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அதோடு இப்போ நமக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. அதோடு சேர்த்து உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு தேவையான அளவு தேங்காய், அந்த குழம்புக்கு நமக்கு எவ்வளோ தேங்காய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தேங்காவும் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் நல்லா கரைச்சி வச்சுப்போம். பாருங்கள், தேங்காய் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து கட்டி கட்டியாக போய்டும் இல்லையா குழம்பு கரைச்சி வச்சுருக்கிறப்போ வைக்கிறப்போ, அதனால் நல்லா நம்ம கையை வச்சு கரைச்சி வச்சுப்போம். இப்போ வந்து குழம்பு தாளிக்க என்னென்ன தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், குழம்பு தாளிக்கிற வடகம். இப்போ நம்ம நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே வடகத்தை மொதல் போட்டு நல்லா பொரியணும் வடகம். அப்புறம் வெங்காயம், நாட்டு வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அதோட தக்காளி, அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை புளி, தேங்காய், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம அதில் சேர்த்துப்போம். இப்போ இது நல்லா கொதித்து நமக்கு வரணும். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு குழம்ப நல்லா கொதிக்க வைக்கணும். குழம்பு நல்லா கொதித்தா மட்டும்தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இதை பாருங்கள், நம்ம வச்ச குழம்பு கரெக்டாக இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, கெட்டியாகவும் இல்லை, சரியான பதமாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அதோட நம்ம மீன் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி என்ன மீன் சேர்த்துருக்கேன்னா சங்கரா மீனும் அப்புறம் ஊழி மீனும் தான் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு மீன், அதாவது கிழங்கா மீன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன் தான். இந்த ரெண்டு மீனும் சேர்த்து தான் குழம்பு இன்றைக்கி வச்சுருக்கேன். இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழம்பு கொதித்து நமக்கு மீன் வெந்து வந்துருச்சு. பாருங்களேன், எவ்வளோ அழகாக அந்த மீனெல்லாம் வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப போட்டு நம்ம குழம்ப கலக்கக்கூடாது. அப்படி கலக்கினோம்னா மீனெல்லாம் உடஞ்சி வந்துடும். இப்போ இதோட நம்ம என்ன செய்கிறோன்னா கருவேப்பிலை நல்லா மேலாப்பில் அப்படியே தூவிட்டு ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே மூடி வச்சிடணும். அந்த அனலோட ஹீட்டில் அந்த கருவேப்பிலையோட எசன்ஸ் அழகாக இறங்கி சும்மா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்ப பாருங்கள். Thank.